நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? பசங்களா, நீங்க கதையை மட்டும் கவனமா கேளுங்க. நீ தத்துவத்தை மட்டும் புரிஞ்சுக்க. ஒரு பயங்கரமான காட்டுல ஒரு மதையான ஒரு மனுஷனை துரத்துச்சு. அவன் பயந்து ஓடி போய் திடீர்னு ஒரு பள்ளத்துல குதிச்சுட்டான். அந்த பள்ளத்துல பார்த்தா ரெண்டு மலைப்பாம்பு விருன்னு தவ்வி ஒரு மரக்கிளைய பிடிச்சுக்கிட்டு தொங்கினான்.
ஐயோ
மேல மதையானே, கீழே மலைப்பாம்பு. ஐயோ, இந்த சமயம் பார்த்து ஒரு மரம் கொத்தி அந்த மரக்கிளைய தொக்கு டொக்கு டொக்குன்னு கொத்தணுமா?
ஐயோ, அந்த மரக்கிளை உடைஞ்சு அவன் கீழே விழுந்துருவானே.
மரக்கிளை முறிஞ்சுக்கிட்டே வருது. அதே சமயத்துல மேல்கிளையில இருந்து ஒரு தேன் கூடு உடைஞ்சு தேன் துளி சொட்டுச்சு. அவன் மேல அண்ணாந்து பார்த்தப்போ அந்த தேன் துளி நேரா அவன் வாயில விழுந்தது. அந்த இனிப்பை அவன் தனக்கு சாவு நிச்சயங்கிறத கூட மறந்துட்டு ரசிச்சான்.
Yeah.
அதே கதிதான் எனக்கு. எப்படி மனசுக்குள்ள எத்தனையோ போராட்டம்.
இவன் காட்டுற பந்தாவை பார்த்தியா? என்னை விட மண்ணள்ளி மூஞ்சில போட்டு.
அத்தனையும் மறந்துட்டு நீ எனக்கு அந்த தேன் துளி மாதிரி நிம்மதியை தருவேன்னு பார்த்தா
கர்மந்த வந்து நிக்குது.
அதலால் தாங்கள் கூற வருவது மன்னா?
தேனே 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 உன்னை தேடி தேடி நான் அலைந்தேனே, நான் அலைந்தேனே.
ஐயோப்பா, உன் ஒண்ணு எனக்கு வேணாம், எங்களுக்கு தெரியும் நீ.
என் லைஃப்ல மொத்தமா சிரிச்சதை விட இந்த சிரிச்சது அதிகம்.
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.